வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆன்மீக அன்பு நேயர்களே, உங்களுடைய ஆன்மீக அருள் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு இந்த மிதுன ராசி நேயர்களை பற்றி நாம் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்னு அதனுடைய நுட்பத்தை புரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனுடைய உடலில் தோல் இருக்குது, அது ஸ்பரிசம் போடுதல் சொல்லுவாங்க. காற்று உங்கள் உடம்புல ஸ்பரிசம் போடுதலுக்கு 1000 கண்ணுடையாள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய உள் நுட்பங்களை நம்மளோட ஸ்பரிச உணர்வோட பரிணாமத்தை வளர்த்து விடுவதற்காக பயன்படுத்தக்கூடியது புதன் பகவானுடைய காற்று ராசி. இந்த காற்று ராசியாகிய மிதுன ராசியில் இந்த மாதம் நாம் பயணிக்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய அந்த ராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாதத்தினுடைய பயன் எப்படி இருக்கும்? அந்த ராசிக்கு உடையதும் இந்த ராசிக்கு உடையதும் புதன் பகவான் தான். உங்களுடைய நெத்தி வேர்வை நிலத்தில் விழுவது போல்தான் உங்களுடைய வாழ்க்கையோட நிலை இப்பொழுது இருக்கும். கடின உழைப்பு, சிறப்பான படிப்பு, உயர்ந்த சென்சிட்டிவ் ஃபீலிங், நல்ல உணர்வுகள். அப்படி இருக்கும்போது உங்களுடைய தோல், உங்களுடைய எலும்பு, உங்களுடைய நரம்பு, உங்களுடைய மாமிசம், உங்களுடைய முடி, இவையெல்லாம் மண்ணால் ஆக்கப்பட்டது. இது அற்புதமான ஒரு, நீங்கள் இதை கேள்விப்படாத ஒன்று. நம்ம உடம்பு இருக்குது, இந்த உடம்பு எதனால் ஆனது, எதெல்லாம் எதனால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணின் தத்துவத்தின் மூலமாக, அது புதனோட ஆதிக்கத்தின் மூலமாக வருது. பூமிக்காரகன் செவ்வான்னு சொன்னாலும் அந்த பிளாட் வாங்கி விற்கிறது, போகிறது, படிப்பு, அதன் மூலமாக முதலீடு போடுவது, அதாவது இப்போ விவசாயத்தை முதலீடு போடுவது போல் படிப்புலையும் முதல்ல ஒரு காலேஜ் கட்டுறது, டியூஷன் சென்டர் வைக்கிறது, அடுத்தது உங்களுடைய ஒரு நிலங்கள் வாங்கி விற்கிறது, அடுத்து உங்களுடைய ஒருவருடைய உழைப்பை வேறொருவருக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற அற்புதமான ராசி தான் மிதுன ராசி. அது அறிவு சார்ந்த விஷயமாக சிறப்பாக இருக்கும். இவர்கள் கடின உழைப்பு ஃபிசிக்கலி செய்வதை விட மென்டலி செய்கிற பழக்கம் உங்களுக்கு அதிகம் உண்டு. எல்லாருக்கும் அப்படி இல்லை. ஏன்னு கேட்டால் சப்போஸ் அந்த ராசியில் ராகு இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ ராகு இது சம்மந்தப்பட்டாலோ அவர்கள் நரம்பு தளர்ச்சி வந்துடும்.
அதிகமான உழைச்சிட்டு ஒருத்தவங்கள்ட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியில் வந்து பாதிப்புக்கு ஆளாவீங்க, மனநிலை பாதிக்கப்படும். ஆனால் இப்பொழுது 4ஆம் இடத்தில் இந்த ராசி அதிபதி சென்று உச்சத்தை நோக்கி போவதனால் உங்களுக்கு எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை இருக்கும். ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி தாவறது, தொழில் மாற்றம், வீடு அப்பார்ட்மெண்ட் விட்டு அப்பார்ட்மெண்ட்டு போகிறது, இல்லை நிலத்தில் இருக்காதவங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாடி வீடுகளை பார்த்து போகிறது, பிஸ்னஸ் மாற்றம். இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய நடக்கும். முதல் மாதம் செஞ்சு வச்சு அந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை ஏற்கனவே திட்டமிட்டது அப்போ ஆரம்பிக்கிறதோ, அப்படிலாம் வரும். ஆனால் தெய்வ வழிபாடுன்னா மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தாங்க தெய்வீகம். அந்த தெய்வ வழிபாடை எப்படி பண்ணணுன்ற ஒரு முறையை வகுத்து தருவது தான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்துக்குள்ளே கோடான கோடி பேர் உள்ளே போகிறாங்க. அவங்க அருள் பெற்றாங்களா? அருள் எப்படி கிடைக்கும்? அருள் பெறுவது எப்படி என்று கூறுவது தான் இந்த AanmigaArul சேனலாக இருந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த காணொலியை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். மிதுனராசி நேயர்கள் கன்னியாராசியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இவர்களுடைய ராசி அதிபதி அங்கே செல்லும்போது ஒரு மனிதன் பயணிக்கிறத அவன் எங்கே இருக்கான் அவன் எங்கே இருக்கான்னு கேட்குறது போல் இந்த ராசி மிதுன ராசிக்கு உடையவர் இப்பொழுது கன்னியா ராசியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய பயணப்பாதை எப்படி இருக்குன்னா, சொத்து சோகம் வீடு வாசல் எல்லாமே புதிதாக வாங்குவதற்கு ஒரு சிலர் உள்ளே வருவார்கள், வாங்குவாங்க, அக்ரிமெண்ட் கைது எல்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு ஸ்தம்பிச்சு போகும். ஏன்னு கேட்டால் அவங்களுடைய ஜாதக பிரகாரம், அவர் பிறந்த பிறப்பின் பிரகாரம் அவர்களுக்கு என்ன நடக்குதோ அதுதான் அங்கே காட்டும். எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு நடக்கலைன்னா நீ வாங்கி வந்து வரோம். உங்களுக்கு பாசிட்டிவில் போகுதா நெகட்டிவில் போகுதா, அது எப்படி போகுதுன்னு கண்டுபிடிப்பது எப்படின்னு தான் நீங்கள் இந்த ஜோதிட கலையை பொறுத்த வரையும் உணர்றீங்க. உங்களுடைய நிலப்பத்திரத்தை கொண்டு சிட்டா பட்டாலாம் எடுக்கிறது போல் உங்களுடைய ஆன்மீகத்தை உங்கள் டேட்டா பர்த்து டைமாக பர்த்து பிளேஸாக பர்த்து கொடுத்தா போதும். உங்களுடைய வானமண்டலத்துக்கும் உங்களுக்கும் எப்படி இருக்குது? இந்த வானமண்டலத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான சூரிய குடும்பத்திற்கு மேலே வந்து சொஸ்திக்குன்னு ஒன்று போடுறாங்கல்ல, அந்த சொஸ்திக்கோட அர்த்தம் என்னான்னு கேட்டால் 3 மாதத்துக்கு விட்டு 4 தடவை 4 3 12 மாதமும் ஒரு சொஸ்திக்கு வடிவில் வரும். அது என்னங்க அண்ணா, நவக்கோள்களை கட்டி ஆள்வது 9 கிரகங்களாக இருந்தாலும் அதற்கு மேல் ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தான் அந்த சொஸ்திக் வடிவு. அதை தான் என்னென்னா சப்த ரிஷி மண்டலம். 7 கிரகங்களும் மேலே இருக்கிறது. அங்கே என்னென்னா அம்மி மிதிச்சு அருந்ததி வாத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ விடிகாலில் 3:30 மணிக்கு தான் அது தெரியும். 24 மணி நேரம் வரையும் சூரிய கிரகணத்தை சூரியத்தை சார்ந்த சூரிய குடும்பம் தெரியும். அந்த விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சப்த ரிஷி மண்டலம் தெரியும். அதனால தான் அந்த நேரத்தில் உட்காந்து தியானம் பண்ணுங்கன்னாங்க. தியானம் பண்ணால் என்ன ஆகும்னா, இந்த ஆன்மீக வழியில் உலக இயலில் என்னென்ன இருக்குது, என்ன வேணும் என்ன வேண்டான்னு பிரித்து பார்க்கிற தன்மை, அதில் அனுபவிக்கிற தன்மைகள்லாம் கிடைக்கும். ஆனால் விடியகாலையில் 3:30 மணிக்கு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது சப்தரிஷி மண்டலத்தை நோக்கி போகும். அப்படி போகும்போது தான் நீங்கள் ஆன்மீகத்தின் நுட்பத்துக்குள் போவீங்க. அந்த ஆன்மீக நுட்பம் என்ன சொல்லுதுன்னா, பிட்டியர் சுரப்பியும் பீனியல் சுரப்பியும் அறிவு சார்ந்த விஷயங்களை தொடு உணர்வினால் மனம் புத்தி சித்த அகங்காரம் என்ற அந்த காரணத்தின் மூலமாக அந்த பஞ்சாசரத்தின் அச்சரத்தை நமசிவாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாசர அச்சரத்தை உள்வாங்கி எப்படி செய்கிறது, சப்த சுரங்களை உள்வாங்கி ராகத்தை எப்படி உள்ளே போடுவதுன்னு இவைகள் ப்ராசஸ் பண்ணும்போது விடியற்காலில் 3:30 மணிக்கு நிஜப்தமாக இருக்கும், வானமண்டலம் திறந்திருக்கும். அந்த கதிரியக்கங்கள் விண்வெளிக்கும் அப்பாற்பட்ட சக்தியை நோக்கி போகும்போது தான் அங்கே அருந்ததி என்ற ஒரு ஸ்டார் அங்கே இருக்குது. அங்கே யார் இருக்குன்னா சப்த ரிஷிகள் இருக்காங்க. அந்த சப்த ரிஷிகளுக்கு இடையில் அருந்ததி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். விடிய ஒரு கல்யாண விஷயத்துக்கு மாத்திரம் பயன்படுத்துகிறோம். இன்னும் சப்தரிஷி மண்டலத்துக்குள்ளே போனீங்கன்னா மிக மிக அருமையான விஷயம் இருக்குது. அது நீங்கள் உங்களோட அறிவு சார்ந்து பயணித்து பாருங்கள், இல்லைன்னா எங்களை கேட்டு தெரிந்துங்க. ஆனால் இவைகள் விடியற்காலையில் வருவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு கிரகணம் வேறு வர வருது. அந்த கிரகணத்தையும் தாண்டி நீங்கள் எப்படி வாழணும், எப்படி உங்களை கிரகணம் என்ன செய்யும், கிரகணம்னா என்ன, அது என்ன பண்ணும், அது எப்படி நான் அண்டத்தில் இருக்கிறத நான் பிண்டத்தில் எப்படி இருக்கிறது, இடி மின்னல் எல்லாம் கண்ணொளியில் வந்து தாக்குது, மழை நம்ம உடம்பை நனைக்குது, இதெல்லாம் உணர்ந்தது போல் சப்தரிஷி மண்டலத்தை இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசி நேயர்கள் நிறைய பேர் ஆன்மீக இந்த ஜோதிடக்கலையின் நுட்பத்தின் மூலமாக ஆன்மீக ரீதியான அருள் பெறுவதற்கான அற்புத நேரம் இது. அதனால் இந்த மாதத்தில் இந்த ஆன்மீக அருள் இந்த காட்சியானது உங்களுக்கு நிறைய உதவி செய்யும். அதுக்குள்ளே உள்ளே புகுந்து போகிறத பாருங்கள். 3:30 to 4:30 6, 5:30 6:30 அந்த நேரம் பார்த்திங்கன்னா பொதுவாக இது என்ன பண்ணிடுவீங்க, நல்ல தூக்கம் வரும், ஒரு காற்றடிக்கும், சிலு சிலுன்னு இருக்கும், அப்படியே போத்திட்டு படுத்துருவீங்க, நல்ல தூக்கம் வரும் விடிய காலையில். ஏன்னா டியூட்டிக்கு போகிறத விட்டு தூங்கிட்டு இருக்கணும், கடை கடன்னு எழுந்திரிச்சு ஓடுவீங்க. ஆனால் அந்த நேரத்தில் எழுந்து உட்காந்து பாருங்கள், உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்தை நோக்கி போகும்போது உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை தரும் என்பதை நீங்கள் உணர்ந்ததை எங்களுக்கு கூறுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.